அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே, என் ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவை சந்திக்கிற, அல்லாஹுவை தவிர வேறு யாரும் உதவி செய்ய முடியாத அந்த மரணத்தினுடைய நேரம் இருக்கிறதே, அந்த நேரத்தில் அல்லாஹுவை திருப்திப்படுத்திய நிலையில், அல்லாஹுக்காக வாழ்ந்த நிலையில் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற ஒரு உயிர் மாத்திரம்தானே அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெற்ற ஆத்மாவாக இருக்கும். அந்த வெற்றி பெற்ற ஆத்மாக்களின் கூட்டத்தில் சேருகிற தகைமையோடுதான் இந்த பள்ளிவாசலுக்குள் நான் வந்திருக்கிறேனா? இன்றைய அதிகாலை தொழுகை, சுபகு நேரம், வெள்ளிக்கிழமை சுபகு தொழுகைகள் ஜமாஅத்தாக நிறைவேற்றப்படுகிற நாளில் அல்லாஹுக்கு மிக விருப்பமான நாள். கொஞ்சம் உள்ளத்தில் கை வைத்து சொல்லுங்கள், இந்த பள்ளிக்கு வந்திருக்கிற நூற்றுக்கணக்கான சகோதரர்கள் அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹுவின் தூதரை அல்லாஹுவின் தூதரை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டவர்கள். எவனொருவன் சுபகு தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றுகிறானோ வஹுவ ஃபீ திம்மத்தில்லா, அவன் அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கிறான் என்று என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நன்மாராயத்தோடு இந்த பள்ளிவாசலுக்குள் சுபகு தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றி விட்டுத்தான் இன்றைய ஜும்ஆவில் கலந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிற என் ஈமானிய உறவுகள் எத்தனை பேர் அன்புக்குரியவர்களே இந்த சபையில் இருப்போம். சுபகு தொழுகை நிறைவேற்றவில்லை என்றால் ஷைத்தான் போட்ட மூன்று முடிச்சுகளோடு ஷைத்தானுடைய சிறுநீரை காதுகளுக்குள் சுமந்து கொண்டு அல்லாஹுடைய பாதுகாப்பு இல்லாமல் ஷைத்தானுடைய கொடியை ஏந்தி கொண்டு அதிகாலை வேளையை அடைகிறோமே. அன்புக்குரியவர்களே, இந்த உணர்வோடு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த நிமிடம் மௌத்து வந்தால், இந்த நிமிடம் மௌத்து வந்தால் ஷைத்தானிய முடிச்சுகளோடு ஷைத்தானிய சிறுநீரை சுமந்து கொண்டு ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க கொடியை சுமந்து கொண்டு அல்லாஹுக்கு மாற்றமாக சுபகு தொழுகை இல்லாமல் எந்த முகத்தோடு அன்புக்குரியவர்களே அல்லாஹுவை சந்திக்க போகிறோம், அல்லாஹுவை சந்திக்க போகிறோம் என்றாவது யோசித்திருக்கிறோமா?